அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மாதந்தோறும் ரூபாய் 1000 வாங்கக்கூடிய அனைத்து பெண்களுக்கும் தற்போது முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சி தரும் செய்திகள் தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், ரேஷன் அட்டையில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் இப்போ ரீசெண்டாக செப்டம்பர் மாதம் முதல் அனைத்து மகளிருக்கும் ரூபாய் 1000 அவரவர் வங்கி கணக்கில் கொடுக்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள அனைவருக்கும் கட்டாயம் கூடுதலான நபர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று நாளை நாட்கள் மார்ச் மாதம் 8ஆம் தேதி பெண்கள் விடுதலை என்பதே முழுமையான சமூக விடுதலை என்பது முக்கிய காரணமாகும் என்பது தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் கருத்தாக உள்ளது. ஆகையால் நாளை நாட்கள் கண்டிப்பாக அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் என தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் ஒரு புதிய பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் மகளிருக்கு இனி வரும் நாட்களில் புதிய திட்டங்கள் எல்லாமே கொண்டு வரப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. தற்போது வரை முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி உதவி திட்டம், ஏழை பெண்களுக்கு திருமண நிதி உதவி திட்டம், டாக்டர் தர்மாம்பாள் அம்மையார் நினைவு மற்றும் கைப்பொன் மகளிர் மறுமண நிதி உதவி திட்டம், அஞ்சலம் அம்மையார் நினைவு மற்றும் திருமண நிதி உதவி திட்டம், அன்னை தெரசா அம்மையார் நினைவு ஆதரவற்ற பெண்களுக்கான திருமண நிதி உதவி திட்டம் என பல்வேறு வகையான திட்டங்கள் பெண்களுக்கு கொண்டு வரப்பட்டதாக தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உயர்கல்வி படிப்பதற்காக அவரவர் வங்கி கணக்கில் ரூபாய் 1000 இன்று மற்றும் நாளை அவரவர் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வரக்கூடிய மார்ச் மாதம் 15ஆம் தேதிக்குள்ள அனைவருடைய வங்கி கணக்கில் கட்டாயம் ரூபாய் 1000 கொடுக்கப்படும். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. வரக்கூடிய மாதங்களில் கூடுதலான நபர்களுக்கு ரூபாய் 1000 கொடுக்கப்படும். அதே போன்று இப்போ வரக்கூடிய எலெக்ஷன் காரணமாக ரூபாய் 1000 வந்து ரூபாய் 1500ஆக உயர்த்தி வழங்கப்படுவதற்கு திட்டமிட்டுள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். அது அடிப்படையில் கூடுதலான நபர்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கப்படும். கூடுதலான ரூபாய் 1000மும் கொடுக்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.